வருங்கால அரசு அதிகாரிகளாகும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ கலைச்சொல்ல மூணாவது வீடியோ பார்க்க போகிறோம், சரிங்களா? வகுப்பு மூணு. ஸோ வகுப்பு மூணு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ரெண்டு வகுப்பு பார்த்துட்டோம், சரிங்களா? ப்ளேலிஸ்ட் போட்டு இருக்கும், நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? வகுப்பு மூணு. ஆனால் வந்து சில வீடியோ வரும், வராமல் இருக்கும். ஆனால் நீங்கள் பேட்சில் சேர்ந்துட்டீங்கன்னா எல்லா வீடியோ உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? நான் எந்த வீடியோ கொடுப்பேன், சில வீடியோ கொடுக்காம இருப்பேன், எப்படின்னா இருப்பேன். ஆனால் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்துடும், நீங்கள் அதை பிரிண்ட் போட்டு படிச்சுக்கலாம். தொண்ணூற்றொம்பது ரூபா தான் டெஸ்ட் பேட்ச்சு, சரிங்களா? வீக்லி வீக்லி பிடிஎஃப் கொடுத்துருவோம். இதுதான், சரிங்களா? எந்தெந்த யூனிட்லாம் உண்டுன்னு நான் எல்லாம் வீடியோ போட்டுப்பேன், டெஸ்ட் பேட்ச் வீடியோ போட்டுப்பேன், பார்த்துக்கணும். புக் வேணும்னா ஐயாயிரத்தி இரநூத்தி ஒரு ரூபா வாங்கிக்கிடுங்க, சரிங்களா? கலைச்சொல் பேட்ச் நம்ம போட்டிருக்கோம். ஸோ பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு, இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டெலிகிராமில் நேம் டிஸ்ட்ரிக்ட் ஃபோன் நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு குரூப் லிங்க் தந்துடுவாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கலைச்சொல்லை பற்றி பயப்பட வேண்டாம், சரிங்களா? நம்ம கலைச்சொல் முடிச்சு கொடுத்துருவோம். ஸோ பேட்ச் வந்து வீக்லி வீக்லி பிடிஎஃப் கொடுப்போம், தினமும் வீடியோ கொடுப்போம், வீக்லி டெஸ்ட் கொடுப்போம். தொண்ணூற்றொம்பது ரூபா தான் ஃபீஸு, சரிங்களா? ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது மூணாவது வீடியோ, சரிங்களா? பாருங்க, ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல், சரிங்களா? ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல்னால் முதல் அகிலம்னு அர்த்தம். அதை பாருங்க, ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் அப்படின்னா முதல் வேலை நிறுத்தம், முதல் தாக்குதல். ஃபிஸ்கல் கிரைசிஸ், சரிங்களா? அதான் நிதி நெருக்கடி அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஃபிஸ்கல் கிரைசிஸ், ஃபிஸ்கல் கிரைசிஸ்னால் நிதி நெருக்கடின்னு அர்த்தம். ஃபிஸ்கல் கிரைசிஸ்னால் என்னது? நிதி நெருக்கடி. ஃபிஸ்கல் பாலிசினா என்னது? நிதி கொள்கை, சரிங்களா? ஃபிஸ்கல் பாலிசினா நிதி கொள்கை, நிதியியல் கொள்கை, நிதி கொள்கை, நிதி கொள்கை, நிதி கொள்கை, அரசின் வருவாய் கொள்கை, சரிங்களா? ஃபிக்ஸ்டு டேம் பார்லிமெண்ட், சரிங்களா? ஃபிக்ஸ்டு டேம் பார்லிமெண்ட்னா நிலையான கால காலத்தவணை நாடாளுமன்றம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃப்ளூட்டிங் ஓட்டர் அப்படின்னா இயங்கும் வாக்காளர், சரிங்களா? அது பாருங்கள், ஃப்ளூர் லீடர்னா அவை முன்னவர், சரிங்களா? ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் குரூப்னா சுட்டுக்குழு, குவிமைய குழு, இலக்கு குழு, குவிநோக்கு குழு, இலக்கு குழு, சரிங்களா? ஃபோர்ஸஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் அப்படின்னா உற்பத்தி சக்திகள், பொருளாக்க காரணிகள், ஆக்க காரணிகள், உற்பத்தி காரணிகள், சரிங்களா? ஃபோர்மேட்டிவ் எலெக்ஷன்ஸ் அப்படின்னா அதுதான் உருவாக்க தேர்தல்கள், சரிங்களா? ஃபோர்த் இன்டர்நேஷ்னல்னால் நான்காம் அகிலம்னு அர்த்தம். ஃபோர்த் ரிபப்ளிக் ஃப்ரெஞ்சுனா நான்காம் ஃப்ரெஞ்சு குடியரசு, ஃப்ரான்ஸ், சரிங்களா? ஃப்ரான்ச்சைஸ், சரிங்களா? ஃப்ரான்ச்சைஸ்னால் வாக்குரிமை, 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 வாக்கு, வாக்குரிமை, சரிங்களா? ஸோ பாருங்கள், ஃப்ரான்ச்சைஸ், சரிங்களா? ஃப்ரான்ச்சைஸ்னால் வந்து பார்த்தோன்னா நமக்கு என்ன தெரியும்னா ஒரு வாக்குரிமைன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஃப்ரான்ச்சைஸ்னால் ஒரு இதுதான் தெரியுமே தவிர வாக்குரிமை தெரியும். ஆனால் இதுக்கு வந்து வாக்குரிமை, ஃப்ரான்ச்சைஸ்னால் வாக்குரிமை, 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 வாக்கு, வாக்குரிமை, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம புக்குக்கும் நம்ம கொடுக்குற பிடிஎஃபுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் நான் உங்களுக்கு காமிக்க பாருங்களேன். இப்போ இந்த பிடிஎஃப் பாருங்களேன், ஃப்ரான்ச்சைஸ்ன்னு இருக்கும், சரிங்களா?
இந்தா இருப்பாங்க ஃப்ரான்ச்சைஸ்ன்னு இருக்குது. ஸோ வாக்குரிமைன்னு இருக்கும். இது வந்து அரசியல், அதாவது POLITICSஇல் என்ன இருக்கோ அது மட்டும் தான் இருக்கும். இது மற்ற வால்யூமில் என்னென்ன இருக்குன்னு இருக்காது. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. இப்போ ஒரு பொருள் இருக்குன்னா அது மற்ற வால்யூமில் இருந்தால் அதையும் சேர்த்து கொடுத்துருவோம். இப்போ அந்த வால்யூம் படிக்கல இந்த ஃப்ரான்ச்சைஸ் ஃப்ரான்ச்சைஸும் வரும், சரிங்களா? இப்படி தான் சிறப்பு, சரிங்களா? ஃப்ராங்க்ஃபர்ட் ஸ்கூல் அப்படின்னா என்ன? ஃப்ரெங்க் ஃப்ராங்க்ஃபர்ட் சிந்தனை பள்ளி, சரிங்களா? ஃப்ராங்க்ஃபர்ட் சிந்தனை பள்ளி தான் ஃப்ராங்க்ஃபர்ட் ஸ்கூல். அடுத்து பாருங்கள், அதை பாருங்க ஃப்ரிட்டர்னிட்டி, சரிங்களா? ஃப்ரிட்டர்னிட்டினா உடன்பிறப்புறவு, சரிங்களா? உடன்பிறப்புறவு, உடன்பிறப்பாண்மை, உடன்பிறப்புமை, சகோதரத்துவம், உடன்பிறப்பு இயல்பு, சகோதரத்துவம், சரிங்களா? ஃப்ரீ ரைடர், சரிங்களா? ஃப்ரீ ரைடர்னா கூட்டு நடவடிக்கை பயனாளி, கட்டண வரி ஏய்ப்பர், சரிங்களா? ஃப்ரீ ட்ரேட்னா தடையற்ற வணிகம், தடையில்லா வணிகம், தடையில்லா தொழில் வணிகம், கட்டற்ற தொழில் வணிகம், கற்றற்ற வணிகம், சுங்க பாதுகாப்பு, கட்டற்ற தொழில் வணிகம், சரிங்களா? நோட் பண்ணிக்கிடுங்க. ஃப்ரீ ட்ரேட் ஏரியானா கட்டற்ற தொழில் வணிக பகுதி. ஃப்ரீ ஓட்னா கட்டில்லா வாக்குரிமை. ஃப்ரீடம்னா கட்டியின்மை. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்னு நோட் பண்ணிக்கணும். விடுதலை தெரியும் உங்களுக்கு, தன்னுரிமை தெரியும், விடுதலை உரிமை, இதெல்லாம் சுதந்திரம், விடுதலை இதெல்லாம் தெரியும். விடுபாடு, சரிங்களா? விடுபாடு. அப்போ கட்டின்மை அது தெரியாது, அப்போ அதை தான் நோட் பண்ணணும், சரிங்களா? ஃப்ரீடம் ஹவுஸ் இண்டெக்ஸ்னால் சட்டமன்ற அரசியல் விடுதலை சுட்டன், சரிங்களா? ஃப்ரீடம் ஆஃப் அசோசியேஷன்னா குழும உரிமம், சரிங்களா? குழுமம் உரிமை. ஃப்ரீடம் ஆஃப் இன்ஃபர்மேஷன்னா தகவல் பெறும் உரிமை. ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜியன்னா சமய உரிமை, மத சுதந்திரம், சமய உரிமை, சமய உரிமை. ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னா பேச்சு உரிமை, பேச்சுரிமை, பேச்சுரிமை. ஃப்ரெஞ்ச், சரிங்களா? என்லைட்மெண்ட், சரிங்களா? ஆனால் ஃப்ரெஞ்ச் அறிவொளி காலம், சரிங்களா? ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன், சரிங்களா? ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன்னா என்னன்னா பிரெஞ்சு புரட்சி. ஃப்ரண்ட் ஆர்கனைசேஷன், ஃப்ரண்ட் ஆர்கனைசேஷன்னா முன்னணி நிறுவனம். ஃப்ரண்ட் நேஷ்னல்னா தேசிய முன்னணி. ஃப்ரண்ட் பெஞ்சர்னா முதல் இருக்கையர், சரிங்களா? விசு பலகையர், சரிங்களா? ஃபங்க்ஷனல் ரீப்ரசன்டேஷன்னா செயல்பாட்டு சார்பான்மை, சரிங்களா? ஃபங்க்ஷனலிசம், ஃபங்க்ஷனலிசம்னா பயன்பாட்டுவாதம், செயற்பாட்டியல், செயற்பாட்டியம், செயற்பாட்டியல் கொள்கை, செயல்பாட்டியல், செயல்பாட்டியல் கொள்கை, செயல்பாட்டு கொள்கை, செயல்பாட்டுவாதம், செயல்திற விளக்கவியல், தனி தனித்திற விளக்கவியல். ஃபண்டமெண்டலிசம், சரிங்களா? கிறிஸ்டின்னா கிறிஸ்துவ அடிப்படைவாதம். ஃபண்டமெண்டலிசம் இஸ்லாமிக், சரிங்களா? இஸ்லாமிய அடிப்படைவாதம். கேம் தியரின்னா பாருங்கள், ஆட்டவியல், சூதாட்ட கொள்கை, ஆட்டவியல், ஆட்ட கோட்பாடு, ஆட்ட கோட்பாடு, ஆட்ட கோட்பாடு, ஆட்ட கோட்பாடு, ஆட்ட கோட் ஆட்ட பயன் கோட்பாடு, மாற்றட்ட கோட்பாடு, எதிர்புத்தி கோட்பாடு, சரிங்களா? அதான் கேம் தியரியா. கார்டன் சிட்டி மூமெண்ட்னா நகர சூழல் மேம்பாட்டு இயக்கம். அதை பாருங்கள், அதை பாருங்கள். காலிசம்னா அதாவது காலியம், அதாவது கால் கொள்கை, சரிங்களா? ஜிடிபின்னா பாருங்கள், ஜிடிபினா தோ த வி, அதாவது தொகு தன்னாட்டு விளைபொருள், சரிங்களா? தன்னாட்டு தொகு விளைபொருள், சரிங்களா? அதை பாருங்க, ஜெமைன் சாஃப்ட் சிசசால் சிசல் சாஃப்ட், சரிங்களா? சிசல் சாஃப்ட் சமூக ஒருங்கு, சமூக உறவு. ஜெண்டர் அண்ட் பாலிடிக்ஸ்னால் பாலினமும் அரசியலும். General agreement on general agreement on tariffs and trade அப்படின்னா என்ன? கட்டண வீத வணிக பொது ஒப்பந்தம், கட்டண வீத தொழில் வணிக பொது உடன்படிக்கை, பன்னாட்டு பொது காப்பு வரி, வணிக பொது உடன்படிக்கை, சரிங்களா? General agreement on trade and சர்வீசஸ்னால் சேவை தொழில் வணிக பொது உடன்படிக்கை. ஜென்ரல் ஸ்ட்ரைக்னா பொது வேலைநிறுத்தம். ஜென்ரல் சிஸ்டம் ஆன் தியரினா பொது அமைப்பு கோட்பாடு, அதாவது பொது அமைப்பு கோட்பாடு. ஜென்ரல் வில்னா பொது விருப்பு உறுதி, பொதுமக்கள் விருப்பம். ஜெனிசைடு, சரிங்களா? ஜெனிசைடுனா இனப்படுகொலை, மனித இன அழிவு, இனப்படுகொலை, இன அழிப்பு, இனப்படுகொலை. ஜியோ POLITICS, சரிங்களா? உலக அரசியல், உலக அரசியல், புவிக்கோள அரசியல், சரிங்களா? ஜெர்மன் ஜெர்மன் யூனிஃபிகேஷன், சரிங்களா? ஜெர்மனி இணைவு. ஜெரிமேண்டரிங் வெற்றி நோக்க தொகுதி பிரிப்பு, சரிங்களா? வெற்றி நோக்க தொகுதி பிரிப்பு, அதுதான் ஜெரிமேண்டரிங். அடுத்து பாருங்கள், சிசல் சாஃப்ட், சரிங்களா? சிசல் சாஃப்ட் அப்படின்னா என்ன? சமூக உறவுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், அதை பாருங்கள், கிபாட் சாட்டர்வைட் தியரம், சரிங்களா? தேற்றம், சரிங்களா? கிஃப்ட் ரிலேஷன்ஷிப் தி அப்படின்னா கொடை உறவு. அடுத்து பாருங்கள், கிராண்டைன்ஸ், சரிங்களா? கிராண்டைன்ஸ்னால் கிரான் கிரோண்டி உறுப்பினர்கள், சரிங்களா? அடுத்து பாருங்கள், கிளாஸ் நோஸ்ட்னா திறந்த ஆட்சி அமைவு. குளோபல் வார்மிங்னா உலக வெப்பமடைதல், புவி வெது வெதுப்பாக்கம், புவி வெப்பமடைதல், புவி வெப்பம், புவி வெது வெதுப்பாதல், புவி வெப்பமடைதல், புவிக்கோள வெது வெதுப்பாக்கம், புவி வெப்பமிகுதல், புவி வெ புவிக்கோள வெது வெதுப்பாக்கம், புவி வெப்பமாதல் அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? குளோ குளோபலைசேஷன்னா உலகமயமாக்கல், குளோபலைசேஷன் உலகமயமாக்கல், உலகமயமாக்கல், உலகமயமாதல், உலகமயமாக்கல். அடுத்த பாருங்கள், குளோரியஸ் ரெவல்யூஷன்னா புனித புரட்சி, மக்கள் பெரும் புரட்சி, சரிங்களா? குட் ஃப்ரைடே அக்ரிமெண்ட் அப்படின்னா நல்வழி உடன்படிக்கை, சரிங்களா? கவர்னபிலிட்டி, சரிங்களா? கவர்னபிலிட்டினா ஆளுத்திறம், ஆளுத்திறம், கவர்னபிலிட்டி, கவர்னபிலிட்டி, சரிங்களா? அடுத்த பாருங்கள், கிராண்ட் ஓல்டு பார்ட்டினா பெரும் பழமை கட்சி, அமெரிக்க குடியரசுக் கட்சி, சரிங்களா? கிராண்ட் ஃபாதர் கிளாஸ், சரிங்களா?
தாத்தா விதிப்பிரிவு, சரிங்களா? கிராண்ட் ஃபாதர் கிளாஸ்னால் தாத்தா விதிப்பிரிவு. கிரேட் லீப் ஃபார்வர்ட்னா முன்னோக்கிய பெரும்பாய்ச்சல், சரிங்களா? கிரீக் பொலிட்டிக்கல் தாட்னா கிரேக்க அரசியல் சிந்தனை. கிரீன் பார்ட்டிஸ்னால் பசுமை நாட் நாட்ட கட்சிகள். கிரீன் ரெவல்யூஷன்னா பசுமை புரட்சி, பசுமை புரட்சி, பசுமை புரட்சி, பசுமை புரட்சி, எல்லாமே பசுமை புரட்சி தான் வருது. அடுத்து பாருங்கள், கிரீன்ஹாம் காமன் அப்படின்னு என்ன? கிரீன்ஹாம் மகளிர் அமைதி இயக்கமா. கிரீன்ஹாம் கா காமன்னா கிரீன்ஹாம் மகளிர் அமைதி இயக்கம். கிரீன் பீஸ்னா பசுமையற அமைதி, பசுமை அமைதி, சரிங்களா? குரூப் ரீப்ரசன்டேஷன்னா குழு சார்பான்மை, சரிங்களா? குரூப் திங்க் அப்படின்னா குழு சிந்தனை, குழு எண்ணம், குழு சிந்தனை. அடுத்து பாருங்கள், கொரில்லா வார்ஃபேர் அப்படின்னா வந்து கொரில்லா போர் முறை. கில்டு சோசியலிசம்னா சங்க சமதர்மம், வணிக குழு நிகருடைமை. அதை பாருங்கள், கில்டீன் அப்படின்னா என்னதுன்னா கில்டீன் அதாவது பழுவான கொலைக்கத்தி, சரிங்களா? அதாவது தலை வெட்டு எந்திரம், கட்டாய நாடாளுமன்ற முடிப்பு, வெட்டெந்திரம், சரிங்களா? குலாக் குலாக் அப்படின்னா என்ன? குலாக் முறை, சரிங்களா? குல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சில்னா வளைகுடா கூட்டுறவு குழு, சரிங்களா? குல்ஃப் வார்னா வளைகுடா போர். ஹெபபஸ்
You have a.
Habeas corpus.
அவங்க ஹெபியாஸ் கார்பஸ் அப்படின்னா ஆட்கொணர், சரிங்களா? ஆட்கொணர் பேராணை, சரிங்களா? ஆள் உரிமை காப்பு ஆட்கொணர் ஆணை, அது ஆட்கொணர் ஆணை, சரிங்களா? ஹெட் ஆஃப் the கவர்மெண்ட்னா அரசமைப்பு தலைவர், ஹெட் ஆஃப் the ஸ்டேட்னா அரசு தலைவர். அடுத்து பாருங்கள், அடுத்து பாருங்க ஹெகமனி, சரிங்களா? ஹெகமனினா மேலாதிக்கம், ஓச்சதிகாரம், சரிங்களா? முதல் நிலை செல்வாக்கு, ஓச்சதிகாரம், வல்லாண்மை, ஓங்கல், ஓங்கு நிலை, சரிங்களா? அது ஹெர்மனிடிஸ், சரிங்களா? விளக்கவியல், மொழிபெயர்ப்பு, விளக்கம். ஹிந்து நேஷனலிசம்னா இந்து தேசியம். ஹிந்துட்டுவா, ஹிந்துட்டுவானா இந்து பெரும்பான்மைவாதம். ஹிஸ்டாரி ஹிஸ்டாரிக்கல் இன்ஸ்டி இன்ஸ்டிடியூஷனலிசம், சரிங்களா? வரலாற்று நிறுவன சார்பியம். ஹிஸ்டாரிக்கல் இன்ஸ்டிடியூஷனலிசம் அப்படின்னா வரலாற்று நிறுவன சார்பியம். ஹிஸ்டாரிக்கல் மேட்டீரியலிசம்னா இது பாருங்க, வரலாற்று பொருள் முதல்வாதம், வரலாற்று பொருள் முதலியம், வரலாற்று பொருள் முதலியம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஹிஸ்டாரிசிசம், சரிங்களா? வரலாற்று சார்பியம், வரலாற்று வாதம், சரிங்களா? ஹோம் ரூல்னா குடியாட்சி, தன்னாட்சி, நாட்டு தன்னாட்சி, சரிங்களா?
ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அவர் தாயக பாதுகாப்புத்துறை, சரிங்களா? ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்னால் பொது சபை இங்கிலாந்தில் இருக்குது. பொதுமக்களவை, பொதுமக்களவை, சரிங்களா? இங்கிலாந்தில் இருக்க பொது சபை வந்து ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் தான் சொல்லுவாங்க. ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் அப்படின்னா பிரபுக்கள் சபை, அதாவது இங்கிலாந்தில் இருக்குது. பிரபுக்கள் அவை, நிலக்கிழார் நிலக்கிழார் அவை, சரிங்களா? ஹவுஸ் ஆஃப் ரீ ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சார்பாளர் அவை, பேராளர் அவை, அது பேராளர் அவை. ஹவுஸ் ஒர்க்னா வீட்டு பணி. ஹியூமன் ரைட்ஸ்னால் மனித உரிமைகள், மனித உரிமைகள், மனித உரிமைகள். Human rights of act, human rights ஆக்ட்னா மனித உரிமைகள் சட்டம். அதை பாருங்க, அதை பாருங்க. ஹியூமனிடேரியன் இன்டர்வென்ஷன், சரிங்களா? இன்டர்வென்ஷன் இன்டர்வென்ஷன் மனிதநேய தலையீடு, சரிங்களா? அதை பாருங்க, அதை பாருங்க. ஹங் பார்லிமெண்ட்னா தொங்கு நாடாளுமன்றம், சரிங்களா? ஐடியலிசம்னா கருத்து முதற் கொள்கை, கருத்துசார் கொள்கை, லட்சியவாதம், கருத்து முதல்வாதம், கருத்து முதலியம், கருத்து முதல்வாதம், கருத்து முதற் கோட்பாடு, சரிங்களா? ஐடியல் ரெக்கார்டிங் பிரின்சிபல் அப்படின்னா நெறிமுறை கருத்தியல், சரிங்களா? ஐடியாலஜினா கருத்தியல், கருத்தியல் கொள்கை, அதில் கொள்கை நெறி, அது கருத்தியல், கருத்தியல், அது கருத்தியல், கருத்தியல். ஐஎம்எஃப்னா இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட்னா ப ப நீனா பன்னாட்டு பண நிதியம், சரிங்களா? இமிகிரேஷன், சரிங்களா? இமிகிரேஷன்னா குடியிறக்கம், குடிபெயர்ச்சி, புலம்பெயர்வு, குடியேற்றம், குடியேற்றம், குடிபெயர்ச்சி, குடியிறக்கம், நாடுபெயர்வு, புலம்பெயர்வு, கு உட்குடியேற்றம், குடியேற்றம், புலம்பெயர்தல், சரிங்களா? அதை பாருங்க. இமிபுலிசியம், இமிபுலிசியம்னா நிலையற்ற ஆட்சி, சரிங்களா? இம்பீச்மெண்ட், இம்பீச்மெண்ட்னா அரசியல் குற்றச்சாட்டு, சரிங்களா? அதாவது ஒரு குற்றச்சாட்டு பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட நம்ம ஒரு நீதிபதியை இம்பீச்மெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதுதான் இம்பீச்மெண்ட்னா குற்றச்சாட்டு, அரசியல் குற்றச்சாட்டு, நாடாளுமன்றத்தின் முன் பழிச்சாட்டு, அதான் இம்பீச்மெண்ட், சரிங்களா? இம்பீச்மெண்ட்னா ஒரு பழிசாட்டுறது, குற்றம் சாட்டுறது, பெரும் அரசியல் குற்றச்சாட்டு, அரசியல் கண்டனம், அது பதவி நீக்கம், பதவி நீக்கம், பெரும் குற்றச்சாட்டு, சரிங்களா? இம்பீரியல் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பேரரசு விருப்ப சார்பு. இம்பீரியல் பிரசிடென்சினா பேரரசு தலைமை முறை. இம்பீரியலிசம், சரிங்களா? இம்பீரியலிசம்னு தனி வல்லாண்மை போக்கு, பேரரச கோட்பாடு, ஏகாதிபத்தி ஏகாதிபத்தியம் ஏகாதிபத்தியம், பேரரசு கொள்கை, பேரரசுவாதம், சரிங்களா? இம்பாசிபிலிட்டி தியரம்னா இயலாமை தேற்றம், சரிங்களா? அது இம்பவுண்ட்மெண்ட், இம்பவுண்ட்மெண்ட்னா தடுப்பான், நிதி செலவிட எதிர்ப்பு, சரிங்களா? இன்கம்ஸ் பாலிசினா வருவாய் கொள்கை, வருமான கொள்கை. அதை பாருங்க. இன் இன்க்ரிமெண்டலிசம், இன்க்ரிமெண்டலிசம்னா சிறுமாற்ற வெடி முடிவெடுப்பு கொள்கை. இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் இரலவெண்ட் ஆல்டர்னேட்டிவ்னா பொருந்தா மாற்றுகளின் தற்சார்பு. இண்டிவிஜுவல் மினிஸ்டரியல் மினிஸ்டீரியல் ரெஸ்பான்சிபிலிட்டினா தனி அமைச்சர்களின் பொறுப்பு. இண்டிவிஜுவலிசம் அப்படின்னா தனியாக தனியர் நலவாதம், தனி மனிதவாதம், தனிப்போக்கு, தற்போக்கு, தனிமனித கொள்கை, தனிமனிதவாதம், தனியார் தனியர் முதன்மையம், தனித்துவம், சரிங்களா? இண்டஸ்ட்ரியல் டெமோக்ரஸினா தொழில் குடியாட்சி, தொழில்துறை குடியரசு, தொழிலக மக்களாட்சி. இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்னா தொழில் உறவுகள், தொழிலக உறவுகள், தொழில் உறவுகள். இண்டஸ்ட்ரியல் சொசைட்டினா தொழில்சார் சரிங்களா? சமுதாயம், தொழிலக சமூகம், தொழில் சமூகம், தொழிலக சமூகம். இன்ஃப்ளேஷன், இன்ஃப்ளேஷன்னா இன்ஃப்ளேஷன்னா பணவீக்கம், பணவீக்கம் உங்களுக்கு தெரியும். இன்ஃப்ளேஷன்னா பணவீக்கம் நல்லா தெரியும். ஒப்புதல், சரிங்களா? இது நல்லா நோட் பண்ணுங்க. ஒப்புதல், பணவீக்கம் இதெல்லாம் தான். இனிஷியேட்டிவ்னா முனைவு, தன்முயற்சி, தொடக்க முயற்சி, முனைவு, முன்முனைவு. ஸோ பாருங்கள், இங்தா, இங்தானா இங்தா தான் அப்படி கொடுங்க. அவருக்கு கட்சி, சரிங்களா? அது பொலிட்டிக்ஸில் ஒரு கட்சி. இன்ஸ்டிடியூஷனல், சரிங்களா? இன்ஸ்டிடியூஷனல் ரேசிசம் அப்படின்னா வந்து நிறுவன இனக்கொள்கை, நிறுவன இனவாதம், சரிங்களா? இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ்னால் உளவு பணிகள். அதை பாருங்க, இன்டெலிஜென்ஸ்டியா, சரிங்களா? அப்படின்னா அறிவு, அறிவுவாளிகள், அறிவுவாளி, அறிவு ஜீவி, அறிவுவாளிகள், சரிங்களா? அதை பாருங்க, இன்டர்டிபெண்டன்ஸ்னால் சார்புடைமை, இடைசார்பு, கூட்டு சார்பு. இன்ட்ரெஸ்ட் குரூப்ஸ்னால் ஆர்வ ஆர்வ குழுக்கள். இன்ட்ரெஸ்டஸ் இண்டிவிஜு இண்டிவிஜுவல் தனி ஆர்வங்கள், சரிங்களா? ஆர்வங்கள். இன்டர் கவர்மெண்டலிசம்னா பன்னாட்டு முடிவேற்பு கொள்கை. இன்டர்னல் கொலினலிசம்னா not நாட்டக குடியேற்ற கொள்கை. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்னால் பன்னாட்டு நீதிமன்றம், பன்னாட்டு நீதிமன்றம். இன்டர்நேஷ்னல் லானா பன்னாட்டு சட்டம், அனைத்து நாடுகள் சட்டம், பன்னாட்டு சட்டம், நாட்டிடை சட்டம், பன்னாட்டு சட்டம், சரிங்களா? இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட்னா பன்னாட்டு நிதி நிறுவனம், பன்னாட்டு நாணய நிதி, பன்னாட்டு பண நிதி, பன்னாட்டு பண நிதியம், பன்னாட்டு நாணய முறை நிதி, சரிங்களா? இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் எக்கனாமினா பன்னாட்டு அரசியல் பொருளாதாரம். இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்னா பன்னாட்டு உறவுகள், பன்னாட்டு உறவுகள். இன்டர்நேஷ்னல் சோசியலிசம்னா பன்னாட்டு நிகருடைமை கொள்கை. இன்டர்நேஷ்னல் சொசைட்டினா பன்னாட்டு சமூகம். இன்டர்நேஷ்னல் அண்ட் பாலிடிக்ஸ்னா இணையமும் அரசியலும். இன்டர்ன்மெண்ட், சரிங்களா? இன்டர்ன்மெண்ட்னா பாதுகாப்பு காவல், காவல் கட்டுப்பாடு, கேள்வியின்றி சிறைப்பிடித்தல். இன்டர்வல், சரிங்களா? லெவல் வேரியபிள்னா இடைவெளி மட்ட மாறி. அதை பாருங்க, இண்டிஃபாடானா பாலத்தீன எழுச்சி. இன்விசிபிள் ஹேண்ட்னா முகமறியா தலையீடு, அது கட்புலப்பட படா தலையீடு, சரிங்களா? அதை பாருங்க, ஈராக் வார்னா ஈராக் போர். ஐரிஷ் ரி ரிபப்ளிக்கன் ஆர்மினா ஐரிய, சரிங்களா? ஐரிய குடியரசு படை, சரிங்களா? ஏ அதை பாருங்க, சரிங்களா? அயன் கார்டன்னா இரும்பு திரை. அயன் லா ஆஃப், சரிங்களா? அயன் லா ஆஃப் ஒலிகராக்கி அப்படின்னா மேல்தட்டினர் இரும்பு சட்டம். அயன் லா ஆஃப் வேஜஸ்னால் கூலி இருக்க விதி, கூலி கட்டுப்பாட்டு சட்டம், கூலிசார் இரும்பு சட்டம், சரிங்களா? அயன் ட்ரையாங்கிள்ஸ், சரிங்களா? அயன் ட்ரையாங்கிள்ஸ்னால் இரும்பு முக்கோணங்கள், தன்னார்வ குழு கோட்பாடு, சரிங்களா? குழு கூட்டு. அதை இரிடென்டிசம், இரிடென்டிசம்னா எல்லை மீட்பு கொள்கை. இஸ்லாமிக் ஃபண்டமெண்ட ஃபண்டமெண்டலிசம் அதாவது இஸ்லாமிசம், அதாவது இஸ்லாமிய அடிப்படை கொள்கை, இஸ்லாமியம். இஸ்லாமிக் பாலிடிக்ஸ்னால் இஸ்லாமிய அரசியல். இஸ்லா அதை பாருங்க, அதை பாருங்க, ஐசோலேஷனிசம், சரிங்களா? ஐசோலேஷனிசம் ஐசோலேஷனிசம் அதான் தனிப்படுத்தல் கொள்கை, தனிப்படுத்தல் கொள்கை. இஷ்யூ ஓட்டிங்னா சிக்கல்சார் வாக்களிப்பு. ஐட்டம் வெட் வெட்டோ, ஐட்டம் வீட்டோனா உறுப்பு உருப்படி சார் மறுப்புரிமை, சரிங்களா? அதை பாருங்க, அடுத்த பாருங்கள், ஜாக்கோபினிசம், அதாவது யோகோபினியம், சரிங்களா? ஜமத் இ இஸ்லாமி அப்படின்னா இஸ்லாமிய அரசியல். ஜெரிமேண்டரிங், சரிங்களா? ஜெரிமேண்டரிங்னா வெற்றி ஈட்ட தொகுதி பிரிப்பு, சரிங்களா? ஜிம் க்ரோ ஜிம் க்ரோ லாஸ்னால் வெள்ளையர் கருப்பர் பாகுபாட்டு சட்டங்கள், சரிங்களா? ஜிங்கோயிசம், சரிங்களா? ஜிங்கோயிசம்னா போர் வேட்பு கொள்கை. ஜாயின்ட் கமிட்டினா கூட்டுக்குழு, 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 கூட்டுக்குழு. ஜுப்ளி ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரம் ஆண்டு முழக்கம், ஏழை நாடுகளின் கடன் தள்ளுபடி, சரிங்களா? ஜூடியிசம் யூதவியம், சரிங்களா? யூதவியம். ஜுடிஷியல் ஆக்டிவி ஆக்டிவிசம், சரிங்களா? ஜுடிஷியல் ஆக்டிவிசம்னா நீதித்துறை செயல்முனைப்பு, நீதிமன்ற செயல்முனைப்பு. ஜுடிஷியல் ஜுடிஷியல் ரெஸ்ட்ரைண்ட் நீதிமன்ற தற்கட்டுப்பாடு, சரிங்களா? ஜுடிஷியல் ரிவ்யூனா நீதிமன்ற மீளாய்வு, தீர்ப்பு மீள்பார்வை, நீதிமன்ற மீள்பார்வை. ஜுடிஷியரினா நீதித்துறை, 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 நீதித்துறை. அதை பாருங்கள், சரிங்களா? ஜாண்டா அல்லது ஜுண்டா. ஜாண்டானா ஆன்ஸ் மலைக்காற்று, அரசு குழு அல்லது ஆன்ஸ் மலைக்காற்று, சரிங்களா? அது வந்து ஜூரிஸ்பிரூடன்ஸ், ஜூரிஸ்பிரூடன்ஸ் சட்டவியல், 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 சட்ட கோட்பாட்டியல், சரிங்களா? ஜூரி தீரம்னா தீர்ப்பு நடுவர், சரிங்களா? தேற்றம். ஜஸ்ட் வார்னா முறையான போர், அறநிலை போர். ஜஸ்டிஸ்னா நீதி, அறந்தேர்தல், நீதிபதி, நயன்மை, நேர்மை, முறைமை, நடுவர், சார்பின்மை, நீதி, நீதியரசர், நீதிபதி, நயம், நீதி, நீதி, சரிங்களா? காஷ்மீர் ப்ராப்ளம்னா காஷ்மீரா மீர சிக்கல். ஹெமலிசம், சரிங்களா? ஹெமாலிசம் அதாவது ஹேமாலியம், சரிங்களா? இளந்துருக்கியர் கொள்கை, சரிங்களா? கேஜிபின்னு பாருங்க, கமிட்டி ஃபார் ஸ்டேட் செக்யூரிட்டி. ஆ அ கா கு அரசு காப்புறுதி குழு. அதை பாருங்க, அதை பாருங்க. கமர் ரூச் அப்படின்னா வந்து க கம்பூச்சிய பொதுவுடைமை படைக்குழு, சரிங்களா? சரிங்களா? கபட்ஸ் அப்படின்னா கூட்டு பண்ணைன்னு அர்த்தம். கென்ஷைப், சரிங்களா? ஹென்ஷைப் அப்படின்னா ரத்த உறவு, உறவு முறைமை, உறவு முறைமை, உறவு முறை, சுற்றம், சரிங்களா? கிச்சன் கேபினட்னா சமையலறை, இழுப்பறை பெட்டி, நிழல் அமைச்சகம், சரிங்களா? கொரியன் வார்னா கொரியன் போர். குளக் குளாக் குளாக், சரிங்களா? குளக் அப்படின்னா உருசிய பெருங்கிழார், அதாவது குளக் இனக்குழு வகை. அதை பாருங்கள். கியோட்டோ புரோட்டோகால் அப்படின்னா வந்து கயோட்டோ ப்ரோ நெறிமுறை, சரிங்களா? கியோட்டோ புரோட்டோகால். லேபர் மூவ்மெண்ட்னா தொழிலாளர் இயக்கம், தொழிலாளர் இயக்கம், தொழிலாளர் இயக்கம், தொழிலாளர் இயக்கம். இதெல்லாம் லேபர் பார்ட்டி தொழிலாளர் கட்சி. லேபர் தியரி ஆஃப் வேல்யூனா உழைப்பு சார் மதிப்பு கோட்பாடு, உழைப்பு மதிப்பு கோட்பாடு, மதிப்பின் உழைப்பு கோட்பாடு. அடுத்த பாருங்கள். அதை பாருங்க. லசி ஃபேர் அப்படின்னா தன் தான் தோன்றிய போக்கு, தான் தோன்றிய போக்கு, தன் விருப்ப செயல் போக்கு, கற்றற்ற தன் தோன்றிய செயல் இசைவு கொள்கை, சரிங்களா? அடுத்த பாருங்கள். லாமரிக்சம், சரிங்களா? லாமார்க்சியம், லாமார்க்சியம்னா லாமார்கியம், லாமார்கியம், சரிங்களா? லேம்டக், சரிங்களா? லேம் டக், சரிங்களா? லேம் டக்னா நொண்டி வாத்து, தேர்தல் தோல்விக்கு பின் பதவி வகிப்பவர், சரிங்களா? நொண்டி வாத்து.
லேம் டக். லாங்குவேஜ்னால் மொழி மொழி மொழி. லானா விதி, நியதி, மேக்ஸில் நியதியாம் விதி, சட்டநெறி, விதி, சட்டம், ஒழுங்குமுறைமை, சட்டம் சட்டம். லீக் ஆஃப் நேஷன்ஸ்னால் சர்வதேச சங்கம், பன்னாட்டு குழு, சர்வதேச சங்கம். சரிங்களா? லெஃப்ட் அப்படின்னா இடது இடது இடப்பக்கம், முற்போக்கான இடதுசாரி இடதுசாரி. சரிங்களா? லெகிஸ்லேச்சர் அப்படின்னா சட்டமன்றம் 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 சட்டமன்றம். அடுத்து பாருங்கள், அதை பாருங்கள். லெஜிட்டமசி அப்படின்னா முறைமை, நேர்மை, சட்ட உரிமை நிலை, முறைமை நிலை, முறை முறை மனப்பரப்பு, முறைமை நிலை, அறநிலை, சட்டமுறை தகுதி. அடுத்து லாஸ்ட்டு பாருங்கள். சரிங்களா? லெசர் கிளாஸ்னால் ஓய்வு வர்க்கம், ஓய்வு வகுப்பு, உழைக்காத வகுப்பு. சரிங்களா? லெனிசம், லெனினியம். சரிங்களா? லெவலர்ஸ் அதான் சமநிலை கொள்கையர். லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டினா ஜப்பான் தாராளமய மக்களாட்சி கட்சி. சரிங்களா? லிபரல் பார்ட்டிஸ்னால் தாராள கட்சிகள். லிபரலிசம்னா தாராளவாதம், தாராளமய கொள்கை, தாராள கொள்கை, தாராளமய கொள்கை, தனியார் உரிமை முதன்மை கோட்பாடு, தாராளமயமாக்கல். லிபரேஷன் தியர தியாலஜி. சரிங்களா? லிபரேஷன் தியாலஜி அப்படின்னா விடுதலை இறையியல், முக்தி இறையியல். லிபர்டேரியனிசம். சரிங்களா? லிபர்டேரியனிசம்னா விடுதலை ஆதரவு கொள்கை, விடுதலை வேட்கை, தாராளமய கொள்கை, தாராள சந்தை கோட்பாடு. சரிங்களா? அதான் லிபரேட்டினா விடுதலை, உரிமை, தனி உரிமை, உரிமை, கற்றற்ற உரிமை, தனி உரிமை, விடுதலை உரிமை, இயல் ஊராமை, தன் உரிமை. சரிங்களா? லைஃப் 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 பியரச். சரிங்களா? வாழ்நாள் நிகர் போராளர். லைஃப் சைக்கிள் எஃபெக்ட்னா வாழ்க்கை சுழற்சி விளைவு. லிமிட் ஓட்னா பாருங்கள், வரம்புறுத்தும் வாக்கு. சரிங்களா? லோபியஸ்ட். சரிங்களா? லோபியஸ்ட் அப்படின்னா தேர்தல் வாக்கு திரட்டுவோர், பரப்புரையாளர்கள், அதான் லோபியஸ்ட். சரிங்களா? லோக்கல் கவர்மெண்ட்னா உள்ளாட்சி அரசு, உள்ளாட்சி அரசு, உள்ளாட்சி, உள்ளாட்சி அமைப்பு. லோக்கல் கவர்மெண்ட் ஃபினான்ஸ்னால் உள்ளாட்சி நிதி. லோக்கல் பாலிட்டிக்ஸ்னால் உள்ளூர் வட்டார அரசியல். சரிங்களா? லோம் கன்வென்ஷன்னா லோம் மாநாடு. லாஞ்சிடியூடினல் அனாலிசிஸ் அப்படின்னா வரலாற்று பகுப்பாய்வுன்னு அர்த்தம். லார்டு சான்சலர்னா சட்ட ஆட்சித் தலைவர். சரிங்களா? லார்டு பிரசிடென்ட் ஆஃப் the கவுன்சில்னா சட்டமன்ற ஆட்சித் தலைவர். அதான் லோயா ஜிர்கா அப்படின்னா பேராயம்னு அர்த்தம். லாயலிட்டினா விசுவாசம், வாய்மை, தவறாமை, நம்பிக்கை, நம்பிக்கை, விசுவாசம், நம்பகம், வாய்மை. சரிங்களா? லும்புன். சரிங்களா? லாம்பன் அல்ல லும்புன் ஓரல ட்ரேடேட் ட்ரேடேட். சரிங்களா? லும்பன் பட்டாளி. சரிங்களா? பாட்டாளி. எம் ஃபிஃப்டீன்னா உளவு பணி வகை, உளவு ஊ பதினஞ்சு. எம் பதினாறுனா உளவு பணி வகை, உளவு ஊ பதினாறு. அடுத்த பாருங்கள், மாஸ்ட்ரிச் ட்ரீட்டி ஆஃப் அப்படின்னா மாஸ்ட்ரிச் உடன்படிக்கை. சரிங்களா? மெஷின்னா இயந்திரம், எந்திரம், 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 எந்திரம் தான். அடுத்த பாருங்கள், அது வாங்க, மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னால் பெருநிலை பொருளியல், சரிங்களா? மாஃபியா, மாஃபியானா கொள்ளை கும்பல், சரிங்களா? அது மெஜாரிடேரியனிசம், சரிங்களா? மெஜாரிடேரியனிசம்னா பெரும்பான்மை சார்பு கொள்கை, பெரும்பான்மைவாதம், சரிங்களா? மெஜாரிட்டி மைனாரிட்டி, சரிங்களா? மெஜாரிட்டி மைனாரிட்டி டிஸ்ட்ரிக்டிங், சரிங்களா? டிஸ்ட்ரிக்டிங். ஸோ பெரும்பான்மை சிறுபான்மை பகுப்பு. ஸோ அவ்வளோதான். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேஜ் முடிச்சிட்டோம், சரிங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்த பத்து பேஜ், அடுத்தல அடுத்த பத்து பேஜ், அடுத்தல ஒரு எட்டு பேஜ், சரிங்களா? இது மூணாவது வீடியோ முடிஞ்சுது. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.